Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். BJP எதிர்க்க துணிஞ்சிட்டாரு எடப்பாடி, BJPக்கு தண்ணி காட்டுறதுன்னு முடிவுக்கு வந்துட்டாரு. எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்குவாங்கன்ற துணிஞ்சு அவர் எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு அவர் கட்சியில் உள்ள முக்கியமான பெரும்பாலான தலைவர்களும் தொண்டர்களும் தலைவாக கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவருக்கு உற்சாகம் கொடுத்ததுனால இப்போ வந்து ஒன்றிய அரசும் விஜய் அவர்களும் வந்து ஆட்டம் கண்டுட்டாங்க. sengottaiyan வந்து இப்போ அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு, நம்ம நினைச்சது ஒன்று இப்போ நடக்க போகிறது ஒன்றா இருக்குன்னு சொல்லி அதிர்ச்சியால் உறைஞ்சு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற பல தகவல் வர்றதுக்கு மத்தியில் இப்போ மாட்டுக்கோட்டை sengottaiyan முழிச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் விஜயும் தவியாக தவிக்கிறாரு. ஆகா இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லி இப்போ பாஜகவோட தளபதியாக வர எதிர்பார்த்த சீமான் அவர்கள் கூட கொஞ்சம் தயக்கம் காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. காரணம், edappadi palanisamy அவர்கள் இந்த அளவுக்கு துணிவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம ஏதாச்சும் உருட்டி மிரட்டி அவரை சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறப்ப இவர் உச்சத்துக்கு எழுந்து வர்றதை பார்த்துக்கோன்னு துணிஞ்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி வந்து இப்போ பாஜக தலைவர்களுக்கும் எடப்பாடிக்கு எதிரியாக நின்ற ஒரு 7-8 முன்னாள் அமைச்சர்களுக்கும் வந்திருக்கு அப்படிங்கிற புது புது தகவல்கள் வந்திருக்கு. இதை பற்றிய சில விவரங்களை நீங்கள் சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்டாக அப் டு டேட் மட்டும் இல்லை, அப் டு செகண்டு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கவனமாக கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த உள்ளத்தோடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் வந்து எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வச்சே ஆகணுங்கிற உறுதிப்பாட்டில் இருந்த ஒன்றிய அரசு பாஜக வந்து amitshah அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை டெல்லிக்கு அழைச்சதாகவும், சட்டசபை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கூட்டத்தை விட்டுட்டு தான் கட்சி எம்எல்ஏட்டோட சொல்லாமல் ஒரு 5-6 பேரை கூட்டிக்கிட்டு டெல்லிக்கு போயிட்டு டெல்லியில் உள்ள அதிமுக கட்டடத்தை பார்க்க போகிறோன்னு சொல்லிவிட்டு டெல்லிக்கு போன edappadi palanisamy அவர்கள் வந்து amitshahவை சந்தித்தார். இதெல்லாம் பழைய செய்தியாக இருந்தாலும் இதை சொல்லிட்டு போனால் தான் நம்மளுக்கு ஒரு தொடர்பு கிடைக்குங்கிறதுக்காக சொல்கிறோம். அப்போ உள்ளே போய் பேச போகிறப்ப இருந்த edappadi palanisamy அவருடைய முகமலர்ச்சி, அந்த ஒரு ஆர்வம், சுறுசுறுப்பு, பாடி லாங்குவேஜ் நல்லா நல்லா இருந்துச்சு. உள்ளே போயிட்டு amitshah அவரோட பேசிட்டு வெளியே வர்றப்ப இருந்த அந்த முக வாட்டம், அந்த முக டிஃப்ரென்ஸு, பாடி லாங்குவேஜ் வேறு மாதிரி இருந்துச்சு. அப்போ வெளியே வந்து உடனே ப்ரெஸ்லாம் கேட்குறாங்க, என்னங்க போனீங்களே amitshah பற்றியில் என்ன பேசுனீங்க, கூட்டணி? அதெல்லாம் நாங்கள் கூட்டணியை பற்றிலாம் பேசலை, தமிழ்நாட்டுடைய நலன்களை நாங்கள் வந்து பேசணும். அதாவது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் நீங்கள் கொடுங்க, இஎஸ்ஏ இந்த எஸ்எஸ்ஏ கல்வித்தொகை திட்டத்துக்கு வர வேண்டிய உதவித்தொகையை கொடுங்க, அதே மாதிரி இருமொழி கொள்கை தாங்க இங்கே வேணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவங்கெல்லாம் ஆதரிச்சது வந்து இருமொழி கொள்கை தான், மும்மொழி திட்டம்லாம் இங்கே நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இப்படி தமிழ்நாட்டு நலன்களை பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் சொன்னார்.
சொன்னதை கேட்ட அந்த பிரசுக்காரங்க வந்து சிரிப்பை உள்ளுக்குள்ளே அடக்கிட்டு அப்படிங்களானே வேறு அரசியலே இப்போ அதெல்லாம் நாங்கள் பேசலை அப்படின்ட்டாரு. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து கேட்குறப்ப என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து கூட்டணியை பற்றிலாம் பேசலப்பா அப்படின்ட்டாரு. ஏங்கண்ணே அப்போ கூட்டணியே இல்லையா வரக்கூடிய ரெண்டாவது அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, இதுக்குள்ளாடி இப்போ அவசரமாக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எங்களுக்கு ஒரே எதிரி வந்து திமுக தான். திமுகவை வீழ்த்துறதுக்கு உள்ள எங்களுக்கு உடன்பட்டு வர்ற யாராக இருந்தாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம், இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, தேர்தல் கூட்டணின்ட்டார். அப்போவே புரிஞ்சு போச்சு நிருபர்களுக்கு மட்டும் இல்லை, அரசியல் நோக்கர்கள், பொதுமக்கள் எல்லாருக்கும் என்ன புரிஞ்சு போச்சு, ஆஹா edappadi palanisamy அவர்கள் முதல் சொல்கிறப்ப என்ன சொன்னார், 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு உறுதியாக சொன்ன எடப்பாடி அவர்கள் இப்போ அப்படி சொல்லாமல் திமுக மட்டும்தான் எதிரி, அதை வீழ்த்துறதுக்கு நாங்கள் வந்து எது பண்ணாலும் யாரோட கூட்டணி வைப்போங்கிறப்ப பாஜகவோட கூட்டணி வைக்க போகிறாரு, ஆனால் அதையும் அவர் வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி குழப்பம் எல்லாட்டையும் இருந்துச்சு. அப்போ ரெண்டு ஒரு நாளாக இதே தான் விவாதங்களாக டிபேட்டாகவும் நடக்க ஆரம்பிச்சிச்சு அந்த மெயின் ஸ்ட்ரீட் மீடியா தொலைக்காட்சிகளில். இந்த கட்டத்தில் தான் amitshah பார்த்தாரு, நம்மள்ட்ட எல்லாம் தெளிவாக பேசிட்டு தானே போனார், அங்கே போயிட்டு சொல்ல வேண்டியதானே, ஆமாங்க பாஜகவோட கூட்டணி தான் பேசினேன், amitshahவோட பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் அப்படி சொல்கிறாரு? அப்போ இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது. edappadi palanisamy அவர்கள் வந்து நம்மளை வந்து கலட்டி விடுறது மாதிரியோ அல்லது ஒரு பெண்டிங் வைக்கிற மாதிரியோ பேசுகிறாரு, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு உடனே amitshah என்ன பண்ணுறாரு, ஒரு எக்ஸலத்தில் ஒரு ட்வீட் போடுறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கூட்டணி ஆட்சின்னு போட்ட உடனே அது இங்கே வந்து பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டில் எடப்பாடி அவர்கள்ட்ட. நம்ம பிரஸ் சும்மா இருக்கிற உடனே இங்கிட்டு வந்து கேட்குறாங்க, என்னங்க அவர் அப்படி சொல்கிறாரு? அவர் சொன்னால் அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைங்க, எங்க கூட்டணி இருக்கா இல்லையா அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டாரு. இப்படி இருக்கிற நிலைமையில் பரவலாக ஒரு செய்தி வந்த செய்தி என்னன்னா, edappadi palanisamy அவர்கள் போனார்ல டெல்லிக்கு, அவர் கட்டடத்தை போய் பார்க்க போகிறேன்றதான் சும்மாங்க, காணொலியில் திறந்து வச்சேன், கட்டடம் எப்படி இருக்குது, கதவு எப்படி இருக்குது, ஜன்னல் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக போனார். இல்லை அப்படி சொல்லிக்கிட்டு போயிட்டு edappadi palanisamy அவர்கள் ஒரு 5-6 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு amitshahவை பார்த்துருக்காரு. பார்க்குறப்ப இவருடைய கோரிக்கையெல்லாம் இவர் தயார் பண்ணிட்டு போயிருப்பார்ல, அதெல்லாம் போய் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வாங்கின திரு amitshah அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் சொல்கிறேன் இதெல்லாம் கேளுன்னு அவர் சில கோரிக்கைகளை சொல்லின உடனே edappadi palanisamy அவர்களுக்கு ஷாக் ஆகிருக்கு. ஆஹா, நம்ம நினச்சி வந்தது ஒன்று, இவர் போடுற பிட்டு வேறு மாதிரி இருக்கேன்ட்டு amitshah சொன்னதிலே முக்கால்வாசியை ஏற்றுக்கிட்டு ஒரு 4-5 5-6 கண்டென்ட்டில் மட்டும் திருப்பி இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு இருக்காரு. அதில் குறிப்பாக சொல்கிற 2-3 என்னென்னா, ஒன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வைங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு தலைமை வந்து அதிமுக தாங்க அப்படின்னு இருக்காரு. யார்?
எடப்பாடி அவர்கள். ரெண்டாவது, அந்த அதிமுக உள்ள அந்த என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிட்டா முதலமைச்சர் நான் தாங்க, edappadi palanisamy தாங்க, அதை நீங்கள் அறிவிக்கணும்னு இருக்காரு. ரெண்டு. மூணாவது, எங்கள் கட்சியிலேருந்து நாங்கள் விளக்கிய யாரையும் நீங்கள் சேர்த்துங்கன்னு சொல்லக்கூடாது. அதாவது EPS, sorry OPS, Sasikala, TTV இது போன்றவங்களை வந்து நீங்கள் திருப்பி கட்சியில் சேர்த்துக்கங்கிற கண்டிஷனாக ரெக்கமெண்ட் பண்ணுற வேலையை வச்சுக்கக்கூடாது. நாலாவது, வேறு சில விஷயங்கள் விளக்கி பேச முடியாத சில விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டதுக்கு amitshah அவர்கள் ஒப்புதல் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா, இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க, இதே மாதிரி தான் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பேசுனீங்க, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 10 to 20 MP நீங்கள் வந்திருப்பீங்க, நாங்களும் ஒரு 4-5 பேர் வந்திருப்போம். இப்போ நாங்கள் வந்து பற்றாக்குறை நிலையில் ஆந்திராவுடைய ரெட்டி தயவோடவும் பீகாருடைய நிதிஷ்குமார் தயவோடவும் தொங்கு பாராளுமன்ற மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நீங்கள் தாங்க. நான் சொன்னதை கேட்டிருந்தா அந்த நிலைமையே வந்திருக்காது. இப்போ நான் சொல்கிறத கேளுங்க, கூட்டணி விஷயத்தில் நாங்கள் சொல்கிறத அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், முதலமைச்சராக வேணால் நீங்கள் இருந்துக்கண்டு அந்த முதலமைச்சருங்கிற ஒன்றுக்கு மட்டும்தான் ஒரு அனுமதி கொடுத்துருக்காரு. மற்ற பழைய விஷயங்களில் செக்கு வச்ச உடனே தான் edappadi palanisamy அவர்கள் அதிர்ந்து போயிட்டு, ஆஹா தெரியாமையில் வந்து மாட்டிக்கிட்டோம், முன்னாடியே இன்னொரு ஆளுகளை விட்டு நம்ம தூது பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்திருக்கணும், இருந்தாலும் ஜமாளிப்போம், அங்கே போய் பேசிக்கிறோன்னு வந்துட்டதாகவும், அதனால தான் தமிழ்நாட்டில் நிருபர்கள் கேட்குறப்ப கூட்டணியை பற்றிலாம் இப்போ நாங்கள் பேசவே இல்லை, அதெல்லாம் அப்போ முடிவெடுப்போம்னு சொன்னதாகவும் செய்தி வருது. இந்த செய்திகள் இப்படி பிரபலமாக நடக்க ஆரம்பித்த உடனே amitshah அவர்கள் வந்து ரொம்ப சாணக்கியமான அரசியல் முடிவுகள் செய்வார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் வந்து அரசியல் நிலவரத்தை கேட்குறப்ப இங்கே தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள், அவர் எப்படி ஆளுன்னா, அவர் எப்படி உங்களுக்கு amitshah வந்து எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணி வரணும்னு நினைக்கிறாரோ, அதுக்கு எதிராக எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர் அண்ணாமலை. அவர் இதுக்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் போட்டு விடணுமோ போட்டிருக்காரு அங்கே டெல்லியில். இதையெல்லாம் அவர் வெரிஃபை பண்ணிக்கிறதுக்காக உடனே என்ன சொல்கிறாரு, அவர் அங்கே ஒரு பிளான் போடுறாரு. பிளான் போட்டு இதுக்கு செஸ் போர்டில் காயை நவுத்துற மாதிரி sengottaiyan ஐ வந்து லாக் பண்ணுறதுக்கு எந்த காயை எங்கே தூக்கி வைக்கணும் அப்படின்னு அவருக்கு யோசனை பண்ணுறப்ப அவருக்கு சிலர் கொடுத்த ஐடியா, எங்கே அதிமுகவிலே ஒரு 8 முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க கொடுத்த ஐடியா அந்த காய் தான் sengottaiyan.
உடனே amitshahவுக்கு ஃப்ளாஷ் ஆகிடுச்சு, பரவாயில்ல, அருமையான ஐடியா, இப்போ நம்ம பொம்மலாட்டத்தை ஆரம்பிக்கலாம், நம்ம பொம்மலாட்டம் ஆட்டுவோம், பொம்மை வந்து sengottaiyan முடிவு பண்ணி sengottaiyanஐ டெல்லிக்கு வர சொல்கிறாங்க. sengottaiyan டெல்லிக்கு போகிறாரு. ஏற்கனவே sengottaiyanுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு, முரண்பாடு, கசப்பு இருக்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அந்த கூட்டத்தில் அவர் அதை வெளிப்படுத்தினார். எடப்பாடி அவர்களை சந்திக்கிறதை தவிர்த்து வந்தார். கிட்டத்தட்ட அதிருப்தி மனநிலையில் இருக்குங்கிறத காமிச்சிக்கிட்டே வந்த sengottaiyan டெல்லிக்கு போயிட்டு அவங்க தமிழ் தெரிஞ்ச தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட போயிட்டு ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை, ஒரு திட்டத்தை, ஒரு டிராஃப்டை தயார் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே கொண்டு போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க amitshahட்ட. அதையெல்லாம் கேட்ட amitshah அவர் என்னென்ன செய்யணுங்கிற ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. அந்தபடி வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிற தகவல் கசிஞ்சிருச்சு. கசிஞ்ச பிறகு எடப்பாடி அவர்களுக்கும் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 முறை மீண்டும் அந்த sengottaiyan அவர்கள் டெல்லி வரவழைச்சி தெளிவாக பேசி முடிச்சுட்டு sengottaiyan அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் எடப்பாடி சுதாரிக்கிறாரு. பெரும்பாலும் எல்லாருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, sengottaiyanுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு? அவர் அவ்வளோ பெரிய அரசியல் தலைவர்லாம் இல்லையே, அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு கூட்டமும் கிடையாது, மிகப்பெரிய எதிர்ப்பு கூட்டமும் கிடையாது, எந்த விதமான த்ரெட்னிங் ஒன்றுமே இல்லாத ஒருத்தருக்கு போய் எதுக்கு ஒய்பிரிவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறப்ப சிலர் என்ன சொல்கிறாங்க, அரசியல் நோக்கர்கள், அவங்களுக்கு ஒன்றிய அரசுக்கு தேவை ஆதரவான ஒரு ஆள், அவரை மேலே தூக்கி வைக்கிறதுக்கு ஒய்பிரிவு கொடுக்குறாங்க. ஏற்கனவே விஜய்க்கு கொடுத்தாங்க, விஜய் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வருவார், நம்ம சொன்னதெல்லாம் செய்வார், அவரை வச்சு சில காரியங்கள் செய்யலான்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அதில் ஃபெயிலியர் ஆனதுனால, இல்லை அதை பெண்டிங் வச்சுருக்கிறதுனாலையோ, இப்போ sengottaiyanஐ வச்சு அதிமுகவை காலி பண்ணுறதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. இந்த ஒய்பிரிவு எதுன்னு உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதுங்கன்னு இன்னொரு ஆள் ஜோக்கா ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க. ஏங்க ஒய்பிரிவுன்னு போட்டால் தாங்க மத்திய பாதுகாப்பு ஆளுகளை அங்கே நிறுத்த முடியும், அவர் கூடவே நிழல் மாதிரியே. இப்போ sengottaiyan போனார்னு வச்சுங்க, அவர் கூடவே 2 போலீஸ் ஆஃபீஸர் துப்பாக்கி சல்யூட் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வேலை என்ன தெரியுங்கல்ல, இன்னைக்கு இத்தனை மணிக்கு இவரை வந்து பார்த்தது யார், இன்னும் 1 மணி சென்று இவத்தை பார்த்தது யார், அவங்க பேசிக்கிட்டது என்ன, அப்படியே அப் டு செகண்ட் கேமரா மாதிரி ரிசல்ட் ரிப்போர்ட் போயிட்டே இருக்கும். யாருக்கு? மத்திய ஒன்றிய அரசுக்கு. அப்போ அப்படி போகணும்டா அதிகாரப்பூர்வமாக கூடவே ஒரு ஆள் போகணுமா இல்லையா? அப்போ ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு போட்டு இந்த வேலையை செய்கிறாங்கன்னு ஒருத்தர் சொல்கிறார். இது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது. தேவையில்லாமல் இவருக்கு ஏங்க ஒய்பிரிவு? sengottaiyanஐ யாராவது சந்திக்கிறாங்க, sengottaiyan நம்ம சொன்ன மாதிரிலாம் எல்லார்ட்டையும் பேசுகிறாரா, அவரை வந்து பார்க்குற ஆளா நம்மளுக்கு சாதகமான ஆளா, இதெல்லாம் வாட்ச் பண்ணணும்னா ஒய்பிரிவு உடனே கூட ஆடுறதா தாங்க சரியாக வருங்கிற மாதிரி ஒருத்தர் பிட்டை போடுறாரு. அது பிட்டா உண்மையாங்கிறதே தெரியலை.
உடனே ஒரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, ஏங்க அந்த ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிறது சும்மா கொடுக்கறது இல்லை, இதில் அரசியல் கிடையாது. மத்திய புலனாய்வு அதிகாரிகளுக்கு வர்ற அறிக்கையில் வந்து sengottaiyanுக்கு ஏதாச்சும் அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கும், அதை வச்சு தான் அவங்க வந்து அவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே வந்து விஜய்க்கு கொடுத்தாங்களே, விஜய் வந்து இப்போ எங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, எங்களுக்கு எதிராக பேசலையா, அதனால் இதுக்கு அதுக்கு அரசியல் சம்பந்தமே இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. திமுகவை சேர்ந்த அண்ணா திமுகவை சேர்ந்த வைகை செல்வன் சொல்கிறாரு, ஏங்க இப்படி நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறா இருந்தால் பிரபலியமாக இருக்கிற அச்சுறுத்தலாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தாங்க Z+ பாதுகாப்பே கொடுக்கணும், அதை விட்டுவிட்டு போய் sengottaiyanுக்கெல்லாம் போய் ஒய்பிரிவு கொடுத்துக்கிட்டு இருக்கல, என்னங்க இது அரசியல்னு அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நெருக்கமான ஆதரவாளர்கள், கட்சியில் உள்ள எம்எல்ஏக்கள், முக்கியமான தீவிரமான தொண்டர்கள்ட்ட ஒரு ஆலோசனை பண்ணுறப்ப அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, தலைவா கவலைப்படாதீங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, உங்கள் மேலே நேரடியாக உள்ள பிரச்சனையெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, நீங்கள் சமாளித்து வந்துடலாம் அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி அவர்கள் ஒரு பிளான் போடுறார். ஆமாம் இல்லை, நம்ம மேலே ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது, நம்ம சில நண்பர்களுக்கு முன்னாள் அமைச்சர்களுக்காக தான் நம்ம வந்து ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறப்ப வேறு சில இதுகளையும் நம்ம வேறு மாதிரி பார்த்துக்கலாம், துணிஞ்சிருவோம், எதுக்குறதுக்கு துணிஞ்சிருவோம் அப்படின்னு முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார். அப்படி ஏன் வர்றாருன்னா, அவர் முதல் என்ன முடிவெடுத்தார், பாஜக சொல்கிறதெல்லாம் கேட்போம், நம்மளுக்கு எப்படியோ முதலமைச்சர் ஆகிட்டா போதும், ஆட்சியை பிடிச்சா போதும், நம்ம இதில் பொதுச்செயலாளர் நீடிச்சா போதும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் டெல்லிக்கு ஓடினார். ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறோம், இதை நீங்கள் செஞ்சு விடுங்க, நீங்கள் காட்டுற பேப்பர்லாம் கையெழுத்து போகிறோன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் அவர் எதிர்பார்க்காத நிறையா கண்டிஷன் அங்கேருந்து வந்தவொடனே தான், ஆஹா ஒருவேளை ஜெயிச்சு நம்ம முதலமைச்சராக வந்துட்டாலும் ரொம்ப நாள் இருக்க முடியாது போல இருக்கே, நம்மளை தூக்கிடுவாங்க போல இருக்கே, மகாராஷ்டிரா கதையாக உத்தம் தாக்கரே கதையாக போயிடும் போல இருக்கே, இல்லை தோற்று போயிட்டனாலும் சுத்தமாக இவர் வந்து தொடர்ந்து தோற்று போயிட்டாலும் நம்மளை தூக்கி போட்டு அவங்க வேறு ஆளை போட்டுருவாங்க போல இருக்கே, பேருக்கு தான் நம்ம ஆளாக இருப்போம் போல இருக்கே, அவங்க சாவி கீவி எல்லாமே அவங்க வச்சுக்குவாங்க போல இருக்கே, இது நடக்காது, கூடி கெட்டு போகிறத விட எதிர்த்து கெட்டு போனாலும் சரிங்கிற முடிவுக்கு இப்போ எடப்பாடி அவர்கள் வந்துட்டார். அப்படி எதிர்த்தோம்னா கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. கட்சியில் உள்ள தலைவர்கள் தொண்டர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, யா நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா 4 வருஷம் முதலமைச்சராக இருந்து இந்த கட்சியை கட்டி காத்து கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு வந்துட்டார்ல, ஒரு மாதத்தில் போயிடும், 6 மாதத்தில் போயிடும், ஒரு வருஷத்தில் போயிடும்லாம் பலரும் விமர்சனம் பண்ணுறப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜான்னு 4 வருஷம் சிரமையாக நடத்தின எடப்பாடி அவர்களை தாயா சரியான ஆள், இப்பவும் பாருங்கள், என்னென்னமோ மிரட்டுச்ச பாஜக அடிபணிஞ்சாரா, துணிஞ்சு நின்றுட்டாருன்னு சொல்லி நம்மளை பாராட்டுவாங்க. தொண்டர்களும் முக்கியமான ஆளும் நம்ம கூட தான் நிற்பாங்க. நம்மளை பிடிக்காத வேறு சில சுயநலத்துக்காக டெல்லியுடைய ஆதரவு வேணும்னு நினைக்கிற ஒரு 7, 8, 10 பேர் தானே அங்கே போனால் போவாங்க. ஏற்கனவே போன 2-3 ஆளோட இந்த 8ஐயும் சேர்த்து 10ஆ கணக்கு வச்சுட்டு போவோம் அப்படிங்கிற முடிவுக்கு துணிஞ்சு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ங்கிற ஒரு கருத்து தான் இப்போ வருது. அதனால தான் அவர் என்ன பண்ணிட்டார், துணிஞ்சு வேறு வழி இல்லை, பாஜகவை எதுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வேறு எப்படியாவது முயற்சி பண்ணி சில சரியான கூட்டணியை ஏற்படுத்துறதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாரு. அது என்ன வேறு சரியான கூட்டணி? இப்போ வந்து அட் ப்ரெசண்டில் திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அதிலிருந்து விசிகாவை இழுக்கலாங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே வந்துச்சு. அதிமுகவும் அதை எதிர்பார்த்துச்சு. ஆனால் நேற்றைய தினம் ஒரு கூட்டத்தில் பேசிய தொல் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். என்ன ஸ்டேட்மெண்ட்டு? எக்காரணத்தை கொண்டு வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியை விட்டு விசிகா வெளியே போகவே போகாது, அந்த கூட்டணியில் தான் இருக்கும். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வேணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்லாமல் இல்லை, அந்த ஆசையெல்லாம் இருக்குது. அப்படி ஒரு கட்டத்தில் வர்றப்ப நாங்கள் வேணாங்க போகிறதில்ல. ஆனால் இப்போ அது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு ஆசையை தேவையில்லாத நேரத்தில் இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு அதிகாரத்துக்கு வர்றதையும் இழந்து, திமுக ஆட்சிக்கு வர்றதையும் இழந்து பாஜகவை உள்ளே நுழைய விட்டோம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய உரிமைகள் போயிடும், தமிழ்நாட்டுக்குள்ள உரிமைகள் போயிடும், தமிழ் மக்களுக்கான உரிமைகள் போயிடும். இங்கே உள்ள திராவிட இயக்கங்களை அழிஞ்சு போகிறதுக்கான திட்டத்தை ஒன்றிய பாஜக கொண்டு வந்துடும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அதனால் நம்ம நினைக்கிற ஆசை ஒரு காலத்தில் நடக்கும். விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கோட்டையில் ஒரு காலத்தில் பறக்கும். ஆனால் அது இப்போ கிடையாது. இப்போ நம்முடைய ஒரே இலக்கு பாஜகவை தோற்கடிக்கிறது. பாஜகவை கால் ஊண்ட விடாமல் தோற்கடிக்கணும்னா திமுகவோட பக்கபலமாக நின்று நம்ம வந்து போராடுறது தான் சரியான வழிங்கிற டெக்ளரேஷனை அவர் கொடுத்துட்டாரு. இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சு? திமுகவை விட்டு விசிகா போகலைங்கிறது கன்ஃபார்ம் ஆன உடனே இப்போ எடப்பாடியார் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆஹா, அந்த கூட்டணியிலேருந்து எதையும் உருவ முடியாது. அப்போ திமுக கூட்டணி கன்ஃபார்ம். திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், சிபிஐ, சிபிஎம், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, கருணாசுடைய புலிப்படை கட்சி, இப்படி எல்லாமே ஒன்றாயிட்டாங்கப்பா. இவங்கள்ட்ட யாரையுமே பிக்க முடியாது போல இருக்குது. இதில் இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு தேமுதிக பிரேமலதா அவர்கள் கூட அங்கே போனாலும் போயிடுவாங்க போல இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த கட்டத்தில் ஏற்கனவே கூட்டணியில் வந்து விசிகாவை இழுப்போன்னு எதிர்பார்த்த விஜய் இப்போ பலகீனமாயிட்டார். அதனால் இப்போ விஜயை வந்து அவர் தான் பெரிய ஆள் மாதிரி பேசினார், இப்போ அவருக்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறாரு. நம்ம முல்லை விஜயை நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டு நமக்கு அடுத்த இடத்துல அவரை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கூட இருக்கிற எஸ்டிபி அப்படி தொடர வச்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை நம்மளோட சேர்ந்துக்கிட்டு முடிஞ்சாலும் டஃப்பு கொடுத்தோம்னா ஓரளவு நம்மளுக்கு வந்து ஜெயிக்கிறோமோ இல்லையோ ரெண்டாவது இடத்துக்காச்சும் வந்துடலாம். ஒருவேளை ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம், அல்லது ரெண்டாவது இடத்துக்கு வந்துடலாம். ஆனால் அதே சமயம் பாஜக ஒரு சீட்டு கூட எங்கேயுமே ஜெயிக்காது. பாஜகவுடைய இந்த கால் ஊன்ற கனவை இல்லாமல் ஆக்கிடலாம், நமக்கும் பயம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதற்கான திட்ட நகர்த்தலை வந்து எடப்பாடி ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் அவர்களும் வேறு வழி இல்லாமல் இருக்கிறார். என்னென்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் போட்ட கணக்கு என்னென்னா, நம்ம பெரிய ஆள், நம்ம தான் ஆளுமையில் இருக்கிறோம், நம்மளுக்கு நிறையா ரசிகர் கூட்டம் இருக்குது அப்படின்னு யாரோ அவருக்கு வந்து ஒரு ராங் அட்வைஸ், உங்களுக்கு 20% ஓட்டு இருக்குன்னு சொன்னதுனால நம்மளுக்கு 20% ஓட்டு வேறு இருக்குங்கிறாங்க. நம்ம வந்து முதலிடத்துல இருந்துக்கிட்டு அதிமுக துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டு விசிகாவை இழுத்துக்கிட்டு கம்யூனிஸ்ட்டை இழுத்துக்கிட்டு நம்ம ஒரு முதலமைச்சர் ஆகுங்கிற கனவுல இருந்த விஜய் அவர்களுக்கு இப்போ அந்த கனவெல்லாம் பொய்யா போச்சு. திமுக கூட்டணியிலேருந்து விசிகா வராது, அதிமுகவும் இப்படி ஒரு நிலை வந்துருச்சு. நம்ம பாஜக பக்கம் போனோம்னா பாஜக நம்மளை என்ன செய்யுங்கிறது தெரியலை. இப்போ என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற விஜய் அவர்களை வந்து அவர் என்ன பற்றி நம்ம திட்டம் போடலாம், ஒருவேளை நம்ம வந்து அதிமுக பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற திட்டத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தியும் வருது. அதே சமயம் நாம் தமிழர் கட்சி சீமானை கூட நடுவில் ஒரு தூது விட்டு பார்த்துருக்காரு. விஜய் அவர்களுடைய அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியை விட்டு அண்ணன் இது தளபதி உங்களை, அதாவது அவர் பாசையில் தளபதி தவெக பாசையில் பார்த்துட்டு வர சொன்னார். அண்ணன் நீங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் திருப்பி நீங்கள் வந்து ஒன்று கூடணும், நீங்கள் அப்படி இப்படி நல்லவர் வல்லவர் என்னமோ சொல்லியிருக்காரு. உடனே சீமானுக்கு கோவம் வந்துருச்சான். இதாப்பா இதெல்லாம் இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரியுதா? உங்கள் ரூட்டு வேறு என் ரூட்டு வேறு, நான் வேறு ஒரு ஆளுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், நான் அவங்க சொல்கிறபடி தான் இனிமேல் நடக்க முடியும், போங்கயான்னு சொல்லி விரட்டி விட்டாராம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, கூட்டணியே இல்லை, நான் தனிச்சு நிற்பேன் தனிச்சு நிற்பேன்னு சொல்லிட்டு வந்த சீமான் அவர்கள் வந்து அவருடைய மனைவி கயல்விழி சொல்லிட்டாங்களாம், ஏப்பா 2010 கட்சி தொடங்கி 15 வருஷம் ஆச்சு, நீ இன்னும் தனிச்சு தனிச்சுன்னு சொல்லி ஒரு கவுன்சிலோட வர முடியல, இப்படி போனால் ரொம்ப மாவட்டத்தில் ஆளுங்க பூரா போயிட்டாங்க, மிச்சம் இருக்கிற ஆளும் போயிடுவாங்க, அந்த திட்டத்தை கைவிடுங்க, கூட்டணியை போடுங்க ராசா அப்படின்னு அந்த அம்மா அட்வைஸ் கொடுத்த பிறகு ஆமாம் இல்லை, இது சரியான யோசனைண்டு சீமான் முடிவெடுத்து வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட்டணி வைக்க போகிறாரு. அந்த கூட்டணியை வந்து பாஜக கூடவா அல்லது விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு கூடவாங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய 2026 தேர்தலில் மும்முனையோ அல்லது நாலு முனையோ வெற்றி பெறுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு வந்து திமுகவுடைய கூட்டணிக்கு தான் இருக்குது. ஏன்னா அதோடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால என்னதான் ஆன்டி இன்கம்பரன்சின்னு இருந்தாலும் அதையும் மீறி தாய்மார்களுடைய ஆதரவோடு அவங்க வந்துருவாங்கங்கிற ஒரு கணிப்பு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய 2026 தேர்தலில் வந்து பாஜகவுக்கு பயந்து அதோடு சேர்ந்து சாகிறத விட பாஜகவை துணிஞ்சு எதிர்த்து வெற்றி பெற்ற வெற்றி நாயகனாக நம்ம இருக்கணுங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துட்டார். அதற்கான வியூகங்களை வகுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய வியூகங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெறுங்கன்று பல அரசியல் தலைவர்களும் அரசியல் நோக்கர்களும் கருத்து சொல்லக்கூடிய நிலையில் இந்த காணொலியை காணக்கூடிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.